அன்பான மக்களே, நம்மளோட நீ நான் காதலில் வந்துட்டு புது கேரக்டர் உள்ளே வந்திருக்கு இல்லையா? அதில் வந்து சூப்பராக வந்து அவங்க வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. முரளியை வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். வச்சு செய்கிறதுல செம ஹாப்பி, ஆடியன்ஸ் பார்க்குறவங்களும் ஹாப்பி, அபி ராகவ் எல்லாமே ஹாப்பி. ஆனால் அவங்க வந்து மாமா மாமான்றாங்க முரளியை. அந்த சுந்தரியும் சரி முரளியும் சரி செம்மையாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நல்லாயிருக்கு, புதுசாக இருக்குது. ஆனால் இந்த கேரக்டர் வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிறதான் இப்போ இதில் இருக்கிற மேட்ரு. புதுசாக வந்திருக்கிறவங்க வந்து இந்த கேரக்டரை விட்டு வெளியில் போகும்போது எப்படி போவாங்க அப்படிங்கிறதான். முரளி வந்து துரத்தி விட்டுருவாரா இல்லை ஏதாவது க்ளோஸ் பண்ணி விட்டுருவாரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரில. இப்போ வந்து சூப்பராக வந்து அவங்க ஃபம் ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, மாமா முரளி மாமா முரளி மாமா அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்மளோட அஞ்சலிக்கு இன்னி தெரிய வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அஞ்சு ஹால்லே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து ரூமுக்குள்ளே தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஞ்சலிக்கு தெரிய வந்தால் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அது எந்த மாதிரி போகும் அப்படின்ட்டு. இந்த பக்கம் வந்து இந்த இந்த பொண்ணை ரெடி பண்ணது நம்ம ராகவும் நம்மளோட அபியும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி இந்த ட்விஸ்ட் பண்ணி எதையாவது பண்ணி விட்டுறலாம், இந்த முரளிக்கு வந்து நம்ம ஆப்பு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அது இவங்களுக்கு வந்து பாதிக்காமல் இருந்தால் சரிதான் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா அந்த முரளி வந்து பண்ணாத வித்தை பண்ணாத சேட்டை செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் வந்து செய்கிற ஆள் தானே. அதனால் வந்து அதுதான் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அபிராகவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கேரக்டரை வந்து போனால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னா மறுபடியும் முரளி முரளிக்கு சாதகமாக முடிஞ்சது அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அனு கூட அப்படி தான் சொல்கிறாங்க. அனு வந்து என்ன சொல்கிறாங்க, இவங்களை வச்சு நம்ம வந்து முரளியை வந்து உண்மையை நம்ம கண்டுபிடிக்கணும், உண்மையை வந்து அஞ்சலி அக்காவுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபி ராகவ் வந்து ராகவ் வந்து என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, நீ வந்து என்னை வந்து கல்யாணம் அனு மதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சவ தானே நீ, நீ என்னை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போன, நான் வந்து உன்னை வேணான்னு சொல்கிறேன், நீ வந்து என் நீங்கள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட வர்ற மாதிரி பா பண்ணுறனா இல்லையான்னு பாரு, நீயே வந்து என் உன் வாயால் சொல்கிறியா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவராக மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து கா அதாவது நம்மளோட ராகவ் வந்து கொஞ்சம் கோவம் மனசுக்குள்ளே அபியோட நினப்பு இருந்தாலுமே அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா வெறுப்பு, அதாவது கோவப்படுற மாதிரியே ஆக்ட் பண்ணுவார். அதில் வந்து நம்ம இவ்வளோ தூரம் இவருக்கு எல்லாமே பண்ணுறோமே, இவர் ஏன் இந்த நம்மளை வந்து வெறுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க நம்மளோட அபி. அபி ராகவ் வந்து சும்மா தான் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து அவங்க யோசிக்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே ஓரமாக தள்ளி வச்சுட்டு முரளியை நம்ம வந்து உண்மையை கண்டுபிடிச்சி அக்காவுக்கிட்ட காட்டி நம்ம வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணணும் அப்படிங்கிறதுல இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேருவாங்க. அந்த இடத்துல அபி ராகவ் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இவங்க ரெண்டு பேரோட பாண்டிங் கொஞ்சம் நல்லா போகுது அப்படிங்கிறதுல எனக்கு புரிஞ்சிக்கிச்சுக்கு. ஆனால் அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் மக்களே, சரிங்களா?